வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி பொந்திலே உள்ளாராம், வனத்தில் எங்கோ புதர்களிலே இருப்பாராம், பொதியை மீதே சந்திலே சவுத்தியிலே நிழலைப் போலே சற்றே அங்கங்கே தென்படுகின்றாராம். நொந்த புண்ணை குத்துவதில் பயனொன்றில்லை, நோவாலே மடிந்திட்டான் புத்தன் கண்டீர், அந்தணனாம் சங்கராச்சாரியன் மாண்டான், அதற்கடுத்த ராமானுஜனும் போனான். மரணத்தை வெல்லும் வழி என்று நேற்றே நாம் கவிதை பார்த்தோம். அதிலே பாரதி ஒரு குறிப்பு கொடுக்கிறார். உண்மையான அத்வைதம் உணர்ந்து கொண்டால் மரணமிலா பெருவாழ்வுதானே. ஆனால் நம் முன்னோர்கள் அத்வைதத்தை பேசினார்கள், செயலில் வரவில்லை, அவர்களெல்லாம் இறந்து போனார்கள். இப்படி சித்தர்களெல்லாம் இறந்து போன பின்னும் பொதுமக்கள் என்ன பேசிக்கிறாங்க? அவர்கள் மலை குகைகளில் மறைந்திருக்கிறார்கள் இப்படி சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க? அவங்க காட்டு பிரதேசத்துல புதர்களில் எங்கோ ஒளிந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் சொல்றாங்க, நீங்க பொதிகை மலை மேலே போனீங்கன்னா நிறைய சித்தர்களை பார்க்க முடியும், அங்க இருக்கக்கூடிய மறைவிடங்கள்ல, இடுக்குகளில், தெரு சந்திப்புகளிலெல்லாம் அவர்கள் நிழலை போல எங்கிருந்து வராங்கன்னே தெரியாது, அங்கங்க அவர்கள் அப்படி தோன்றுவார்கள். இப்படியெல்லாம் பேசுறதை கேட்டால் பாரதிக்கு சிரிப்பு தான் வருது. அவர் சொல்றாரு, இந்த பேச்செல்லாம் வேதனை தருகின்ற புண்ணை குத்துவது போன்றது தான், இதனால் ஒரு பயனும் கிடையாது. இப்படி பேசுறதுனால இறந்தவர்களெல்லாம் உயிரோடு இருக்கிறார்கள் என்று ஆகிவிடாது. புத்தருக்கு என்ன நேர்ந்தது? உணவு சேராமல் வயிற்று வலியால் தான் புத்தர் இறந்து போகிறார். அதே போல பிராமணரான ஆதிசங்கரர், அத்வைதத்தை உலகுக்கு தந்தவர், அவரும் சிறு வயதிலேயே மரணத்தை தழுவுகிறார். அவருக்கு பின்னாடி வந்த விசிஷ்டாத்வைத கொள்கையை கொடுத்த ராமானுஜாச்சாரியாரும் இறந்து போகிறார். இப்படியே சொல்லிக்கொண்டு வருகிற பாரதி இந்த மரணத்தை வெல்லும் வழியை எப்படி நிலைநிறுத்தப் போகிறார் என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.